கரை வீரநாதர் கோயில் அருமையாக இருக்கு பாருங்க. பிரம்மபுரீஸ்வரர் கரை வீரநாதர். இது வந்து 3 குடம் தண்ணி எடுத்து செவ்வரி தலைவிருட்சத்தில் ஊற்றணுன்றது தான். கோயிலை சுற்றி 3 ரவுண்டு வந்து அமாவாசை தினங்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இந்த கோயில்.
ஏன் எல்லாத்தையும் எடுத்துங்க, அம்பாலை எடுத்துங்க.
ஆ, அம்பாள் எடுத்து.
அம்பாலை எடுத்துட்டு அப்படியே சுற்றி வந்துருங்க எல்லா கோயிலையும்.
ஆ சரி, ரைட், ஓகே.
ஓகேங்களா? அந்த ரைட் சைட்லேயே ஒன்று ஒன்றையும் பார்த்துருவாங்க.
ஆ ரைட்.
லைட் போட்டு போட்டு.
லைட்டு கொஞ்சம் போடுங்க, இருட்டாக இருக்கு.
இது சேனலில் வந்துருக்காங்கய்யா. பெத்திச்ச மின்னம்மை அம்பாள் பேரு.
ம்.
போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க, சும்மா போங்க. இந்த கோயிலுக்கு காரணமே நாங்கள் தான்.
<laughs>
மைக்காவில் இருக்கிறதுனால தான் இங்கே உள்ள விளம்பரம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
2 ஆப்பிள், 2 சாத்துக்குடி, 2 மாதுளம். சரி. யாரு?
<laughs> இந்த தலை விருட்சம் வந்து செவ்வரளி. இத்திருக்கோயிலில் தலை விருட்சம் அரளி. அரளி விருட்சத்தில் மட்டும் தண்ணீர் ஊற்றவும். தாங்கள் கோரிக்கையை நினைத்து கொண்டு ஊற்றவும். இந்த வெள்ளைக்கோடு போட்டிருக்கிறதுல அப்படியே ஃபுல்லாக நடந்து வந்து 3 முறை கோயிலை வலம் வந்து வேண்டிக்கிட்டால் வேண்டிக்க நடக்கும்ன்றாங்க. கௌதம் முனிவர்.
தலம் திருஞான சம்பந்த நாவுக்கரசர் பாடப்பட்டது. கரவீரநாத சாமி திருக்கோயில். மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ பிரத்யட்ச மின்னம்பை. திருஞான சம்பந்தர் தாம் பாடிய பதிகத்திற்கு ஒவ்வொரு பாடலும் இப்பெருமானை வழிபட்டால் வினையகலும் போகும் என்று கூறுகிறார். இன்றும் இங்கு அமாவாசை நாட்கள் வந்து வழிபடுவார் துன்பங்கள் நீங்கின. இங்குள்ள அர்த்த மண்டபத்தில் அம்பிகை திருவிழா போயிருந்த இறைவன் வரவிற்காக காத்திருக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் இங்கு வந்து பிரார்த்தனை செய்வோர் திருமாங்கல்ய பலன் கிடைக்கும். தல விருட்சம் செவ்வல்லி. கும்பாபிஷேக நாள் வந்து 22/8/1987. சொல்லுங்கள்.
அம்பாள் மட்டும் எந்த சிவன் கோயில்லையும் வந்து அம்பாள் வந்து தெற்க வடக்க இருக்கும், புரியுதுங்களா?
ம் ம்
இந்த கோயில் வந்து கல்யாண குளத்தில் வர்றதுனால திருமண தடைகள் எதாக இருந்தாலும் நீங்கும். ரைட் சைடு அம்பாள் இருப்பார்.
ம் ம்
சக்தி பீடத்தில் 60,000 அம்பாள் பிரத்யட்ச மின்னம்மை பேர், சாமியோட பேர்.
ஆ சரி. ஆ
அதனால வலது பக்கம் இருக்கிறதுனால எந்த தடைகளாக இருந்தாலும் கல்யாணம் வந்து நீங்கி முடிக்கலாம்.
ஆ ரைட்.
ஓகே.
ஓகே அண்ணா.
கோயில் திருக்கோயிலில் அமாவாசை வழிபாடு சிறப்பாக நடக்கும்.
ம்
மாதம் மாதம் ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க. அங்கே வந்து தலவிருஷம் வந்து கௌதம் முனிவர் மகரிஷி வந்து அங்கே மறைஞ்ச ஐதீகம். அங்கே வந்து பெண் அரளியாக அங்கே இருக்கார். அதுக்கு வந்து எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணி 3 குடம் தண்ணி 8 சுற்று, மொத்தம் 11 சுற்று வரணும்.
ஓ ஓ
ஓகேங்களா? அதுமாரி பிள்ளை இல்லாதவங்கள் வேலை சம்பந்தமாக எந்த காரியமாக இருந்தாலும் இங்கே வந்து 3 குடம் தண்ணி ஊற்றிட்டு சாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் நினைச்சது நடக்கும்.
ம் ம் ஆ
முன்னோர்கள் செய்த கரும வினைகள் இந்த கோயில் வந்தால் நீங்கும்.
தீரும்.
இடல் நீக்கும் கரைவீரநாதர், வீடெல்லாம் விளங்கும் கரைவீரநாதர்.
ஓ சரி. ஆ
இங்கே வந்துட்டு போனால் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக 40 கிலோமீட்டர் வீடே இருக்காது, இணை வரைக்கும் கிடையாது.
ம்
மயானக்கரை மட்டும்தான். இவர் நேராக கடலை தான் பார்ப்பார்.
ம்
அதான் கடல் கண்ட கரைவீரநாதர்.
ஓஹோ, கடல் கண்ட கரை வீரர்.
கரைவீரநாதர்.
ஆ right right.
அதாவது ஊரோட பேர் வந்து வடகண்டம்.
ஆ
வடகண்டம் இந்த தெருவோட பேர் கரைவீரம்.
ஓஹோ.
வடகண்டம் கரைவீரநாதர்னா தான் எல்லாருக்கும் தெரியும்.
ம்
கரைவீரம் சொன்னால் யாருக்குமே தெரியாது.
ம்
வடகண்டம் கரைவீரநாதர்.
ம்
அதுமாரி ஒரு ஒரு காரியங்கள் வந்து 3 அமாவாசைங்கிறது இங்கே வழக்கம்.
ஆ
3 அமாவாசை வந்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும்.
ம்
அது வந்து வழக்கம். அதே போல் நடந்துக்கிட்டு இருக்கு.
சரி.
ஒரு அமாவாசை 2 அமாவாசை வந்தாலே முடிஞ்சிடும்.
ஆ
அதாவது வந்து நீங்கள் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கணும்.
ம்
அவர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு போனீங்கன்னா நிச்சயமாக அவர் நடக்கும், செய்யும்.
ம்.
இது நம்பிக்கை.
ம்.
திருஞான சம்பந்தர் ஞான சம்பந்தர் தங்கி பாடின கோயில்.
ரைட்.
அதாவது நைட்ல இங்கே தங்கி பாடின கோயில்.
ஓஹோஹோ! சரி.
எல்லா கோயிலையும் பார்த்துட்டு தான் போயிருக்காரு பாடிட்டு.
ம்.
இங்கே தங்கின கோயில்.
சரி.
ஓகேங்களா? அதே போல் எந்த காரியமாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரணும்.
ம்.
யாராக இருந்தாலும் வந்தால் இங்கே வந்து கைவிட்டதே கிடையாது இந்த கரைவீரநாதர்.
ரைட்.
கரெக்டாக நீங்கள் வந்தீங்கன்னா, ஆனால் நம்பிக்கையாக வரணும். நம்பிக்கையாக கோரிக்கை அவர்கிட்ட வைக்கணும். வச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக நடக்கும்.
ம்.
முன்னோர்கள் செய்த கரும வினைகள்லாம் நீங்கும்.
ஓகே.
ஓகேங்க.
ஓகே.